Hey guys, welcome to LP vlog. இப்போ நம்ம எங்க போறோம் அப்படின்னா தஞ்சாவூர் போறோம். வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு அங்கதான் நாம போறோம். அதனால தஞ்சாவூர் பயணம், சோழ தேசத்தை நோக்கி ஒரு பயணம் போயிட்டு இருக்கோம்.
செருப்ப கழுவுனாதான் என்ன?
இப்படி நாங்கள் ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு ஒரு பயணத்தை நோக்கி கிளம்பிட்டு இருக்கோம். நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஏன் அப்படின்னா ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டான் தியாகேஷ். என் ஃபோனை ரொம்ப உடஞ்சி போயிடுச்சு, டிஸ்பிளே சரியில்லை. அதனால வேறு ஃபோன் வாங்குறதுக்கு வழி பார்த்துட்டு இருக்கேன். இப்போது இந்த ஃபோனை இப்போ வீடியோ எடுக்கிறதெல்லாம் எதில் எடுத்துகிட்டு இருக்கேன்னா என் வீட்டுக்காரோட ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் ஒரு மாதம் ஆயிடுச்சு நானும் வீடியோ போடணும் வீடியோ போடணும்னு பார்த்துட்டே இருந்தால் நானும் என்னால் வீடியோவே போட முடியல. இப்போ தான் அதுக்கு வந்து நேரம் கிடச்சிருக்கு. என் ஃபோன் சரியில்லாதனால என்னால் வீடியோ போட முடியல. நிறையா பேர் கேட்டாங்க ஏன் வீடியோ போடல வீடியோ போடலன்ட்டு. இதுதான் என்னோட ரீசனு. இந்த தியாகேஷ் வச்சுட்டு எங்களால் காரில் சமாளிக்கவே முடியலை. எப்படி ஆட்டம் போட்டுட்ருக்கு பாருங்கள். முன்னாடி உட்காரன்றான், பின்னாடி உட்காரன்றான், பாட்டு போட்டால் பாட்டை போடு ஆட்டம் போடுறேன்றான், பாட்டை நிப்பாட்டினா பாட்டை போடு பாட்டை போடுன்றான். ஐயோயோ இவனை வச்சுட்டு சமாளிக்கவே முடியல எங்களால். ஒரு வழியாக பைபாஸில் ஏறி ஒரு பயணத்தை நோக்கி நாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். தஞ்சாவூர் ரீச் ஆக போகிறோம். ரீச் ஆகிட்டு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மாதிரியே இருக்கும். எப்பயுமே நான் இந்த ரோட்டில் போனாலும் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து இந்த பாறையெல்லாம் இருக்குல்ல, நமக்கு ஒரு கொடைக்கானல் ஃபீல் ஆகும். இந்த ரோடு சூப்பராக இருக்குல்ல, இந்த ரோடு பீஸ்ஃபுல்லாக. இதான் தஞ்சாவூர் என்ட்ரன்ஸ். இதில் வளைஞ்சு தான் நம்ம வந்து தஞ்சாவூருக்கு போகணும். ஒரு வழியாக தஞ்சாவூர் கார் கிடச்சனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இல்லை அப்படின்னா நம்ம வந்து பஸ்ஸில் தான் ஏறி போயிட்டு இருக்கணும். நீங்கள் பஸ்ஸில் ஏறி இறங்குனா இன்னும் ரெண்டு பஸ்ஸு மாறி மாறி போயிட்டு இருக்கணும். பிள்ளைய வச்சுட்டு போனால டக்குன்னு காரை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க என் அண்ணன். இதாங்க இந்த தஞ்சாவூரோட ஆர்ச். தஞ்சாவூர்னாலே நமக்கு ஞாபகம் வருது ராஜராஜ சோழனும் பெரிய கோயிலும் தாங்க. ஒரு நாள் நான் அதை ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், தஞ்சாவூர் போயிட்டு எல்லா கோயிலும். இப்போ நாங்கள் சும்மா நம்ம வந்து ஏரியாவில் இருக்கிற கோயில் திருவிழானால நம்ம வந்து அந்த இது மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு நடக்கிறதால நம்மளால் அந்த கோயில் மட்டும் தான் போக முடியும், மற்றது எதுவும் போக முடிய மாட்டேங்குது.
லாஸ்ட்டாக வந்துட்டோம். karagam எடுக்கிறதுக்கு வந்து என் வீட்டுக்காரர் மட்டும் தான் போனார். நான் வந்து தம்பி வச்சுக்கனால வீட்டில் இருந்தேன். எவ்வளோ சூப்பராக karagam வந்து ரெடி பண்ணுறாங்க பாருங்கள்.
மூஞ்சில பெரியப்பா, மூஞ்சில தாடி இல்ல, தாடியில தான் மூஞ்சி இருக்கு.
அழகாக இருக்காங்களா அம்மனை பார்க்கவே அவ்வளோ.
சண்டையெல்லாம் வராது சார். அதுக்கு நான் அசூரன்ஸ் கொடுக்குறேன், சூரிட்டி கொடுக்குறோம் நாங்க.
பாருங்க, நாங்க பொறுப்பு, ஆமாங்க.
கையெழுத்து கூட போட்டு தரோம். சரி, ஒரு பாட்டு போடுங்க, நான் நின்று பாட்டு.
மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் வச்ச மீனாட்சி, ஊரோடு.
ஓகேங்க.
ஏய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஃபைனலாக அந்த karagam எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல்லாக டெக்கரேட்லாம் பண்ணி அம்மனுக்கு ஆராத்தி காமிச்சு எல்லாமே ரெடி ஆகிட்டு அந்த கரகத்தை தூக்கி தலை மேலே வைப்பாங்க. அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அம்மனுக்கு வந்து சாம்பிராணி போட்டு அது அம்மனை வந்து நல்லா கும்பிட்டு தாத்தா வந்து தலையில் எடுத்து வச்சுப்பாங்க அந்த karagam. இந்த கரகத்தை சுற்றி வர்றதுக்கு அந்த தெரு தெருவாக சுற்றி வரணும் ஃபுல்லாக. இந்த தப்படிக்கிறவங்க இருக்காங்களே, செம்மையாக தப்படிச்சாங்க. ஒரு நம்மால் தான் வேறு லெவலில் தப்படிச்சாரு. எப்படி அமிழ்ந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா எல்லாத்தையும். வா நீ வா நீ வா அப்படின்னு தப்படிக்கிற அமிழ்ந்துட்டு இருக்காரு. இது வந்து யாரோட வீடு அப்படின்னா என் வீட்டுக்காரோட தாய் மாமாவோட வீடு. அவங்க வீட்டில் வந்து நின்று அவங்களுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு சாமிக்கு ஆராத்தி காமிச்சு நெய்வேத்தியம் காமிச்சு எல்லாமே அமுச்சு விடுவோம் கோயிலுக்கு. அங்கே தான், அதனால தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. தாத்தானால தூக்கவே முடியல. நமக்கு பார்க்க தான் இந்த karagam வந்து இப்படி இருக்குது. ஆனால் அது வந்து தூக்கவே முடியாது நம்மளால். வெயிட்டு, அவர் பாவம் வயசானவர் தானே, அவருக்கே முடியல. ஒருத்தவங்க தீ சட்டி தூக்குவாங்க, ஒருத்தவங்க வந்து அருவா தூக்குவாங்க, ஒருத்தவங்க சாமி தூக்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து வச்சுப்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காப்பு கட்டி அந்த மாதிரி விசேஷம். நமக்கு கோயில் திருவிழானாலே அதுதானே, காப்பு கட்டி விரதம் இருந்து தெரு ஃபுல்லாக லைட் செட்டிங்கை போட்டு அந்த மாதிரி டெக்கரேட்லாம் நடந்துகிட்ருக்கோம். இங்கே வந்து என்னோட சின்ன மாமியார், என்னோட கொழுந்தனார் எல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. நான் வந்து விலாக் எடுக்கிறேன்ட்டு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து திருநீர் பூசுறதுக்காண்டி நின்றுட்டுருக்கோம். தாத்தா வந்து திருநீர் பூசுவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு நின்றுட்டுருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கா பூசி விட்டுருக்காரு அவர். தெருவில் வரவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம சொந்தக்காரவங்க தான். எல்லாம் வரிசையாக வந்து நின்று திருநீர் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட போர்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் பேரும் என்னோட மாமியார் பேரும் இருக்கும், அத்தை மாமா பேர். தியாகேஷ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. போயிட்டு சாமி கும்பிட சொன்னால் அங்கே போய் விழுந்து விளாண்டுக்கிட்டு இருக்கான். சாமியவே பார்த்துக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வணங்கிட்டு காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அரோகரா சொல்லிட்டு அங்கே இருக்க ரெண்டு சுண்டல் எடுத்து வாயில் போட்டுட்டு வந்துட்டான்.
போடு போடு, கொண்டக்கடலை எடு.
ஆ கரெக்டா எடுக்கணும். வாயில போடு, வாயில போடு, வாயில போடு. அவ்வளவுதான். அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
நீ எங்களுக்கெல்லாம் நீ மட்டும் சாப்பிட்டுட்ட.
என் இனமாடா.
அம்மாக்கு
இப்பதான் பெருமையா இருக்குல்ல.
ஏ அது
பூசாரி சுண்டல் எடுத்து கொடுக்குறாரு.
அத்தைக்கு அத்தைக்குமா
அத்தைக்கு அத்தைக்கு திராட்சை குடுறா.
எனக்கு திராட்சடா, லே, எனக்கு திராட்சடா.
ஏய், அத்தைக்கு திராட்சை கொடு, அப்பதான் பொண்ணு கொடுப்பாங்க.
அப்பாக்கு ஆ.
ஏய்.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு பக்கம் அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. என் வீட்டுக்கார் வந்து கஞ்சி எடுத்து ஊற்றிட்டு இருக்காரு. என் வீட்டுக்காரும் அவங்களோட அத்தை பொண்ணோட வீட்டுக்காரும் சேர்ந்து ரெண்டு பேரும் கஞ்சி ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், கீரை, அதுக்கப்புறம் சுண்டல் எல்லாம் ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்காங்க. தெருவில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் வந்து அப்படியே நின்று வாங்கிட்டே போயிட்டுருப்பாங்க. நமக்கு எப்பயுமே திருவிழானாலே சாப்பாடு தான். எப்படி எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு இருக்காரு பாருங்க, வேக வேகமாக விறு விறுன்ட்டு. எல்லாம் டிஃபன் பாக்ஸு, அங்கே இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கிராமத்து அந்த மாதிரி இருப்பாங்களா, அதனால டிஃபன் பாக்ஸு சட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதில் இன்னொரு பக்கம் தியாகேஷ் என்னை வச்சு அடிக்கிறதுக்கு ஃபன் பண்ணிகிட்டு இருக்கான். என்னை வச்சு அடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு ஒரே சிரிப்பு. அதுக்கு என்னை அடிக்கிறாங்களா, அதுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க அவனுக்கு. என்னை அடி என்னை அடின்னா எவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்கான் அவன். என்னை அடிக்கிறதுல அவ்வளோ சந்தோஷம் அவனுக்கு. நமக்கு எப்பயுமே கோயில் திருவிழானா பொங்கலும் புளியோதரையும் தான். சக்கரை பொங்கலை வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன் நான். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து திஷ்டி சுற்றி போடுறதுக்கு பெரிய பூசணிக்காவை எடுத்து குடும்பமே ஃபுல்லாக நின்று 3 வாட்டி சுற்றி வந்து அந்த பூசணிக்காவை உடச்சிருவாங்க. karagam தூக்குன எங்கள் தாத்தா தான் வந்து எல்லாத்தையுமே சுற்றி போடுவாங்க. அதனால் எல்லாருமே நிற்க வச்சு லாஸ்ட்டாக அந்த பூசணிக்காவை சுற்றி திஷ்டி சுற்றிட்டு எல்லாத்தையும் உடச்சி போட்டுருவாங்க அங்கே. இது எல்லாமே எங்கள் குடும்பம் தான். மாமா, மச்சான், அத்தை, மாமா, மாமனார், மாமியார் எல்லாம் சேர்ந்து நின்றுட்டுருக்காங்க. எங்கள் அத்தை மட்டும்தான் வரல, ரொம்ப மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லா கோயிலேருந்து எல்லாம் கிளம்பிட்டோம். திருப்பியும் நைட்டோட நைட்டாக கிளம்பி சிவராத்திரினால அங்கே இருக்க 2 கோயில் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. நைட்டோட நைட்டாக காரில் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய வீடியோ திருப்பி நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Tata, bye bye, love you guys.
Like பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.